வராத வாழ கூறத்தே யமானே வந்தேனே மாமந்தானே.
இந்த அளவுக்கு இல்லைன்னா தலை கட் ஆகுது. சீட்டு தெரியுதுல்ல, தெரியுதா?
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரிச
சீட்டு ஃபுல்லாக மச்சான் தலை கட் ஆகுது. அந்த சீட்டு ஃபுல்லாக மச்சா இப்போ கரெக்டாக இருக்கிற தலை போய் முட்டுதா? அந்த சீட்டு ஓசனம் பார்த்தா தலை கட் ஆகும். கிட்ட வந்து ஆடும்போது வீடியோவில் வேற பார்க்கணும்.
தெம்மாங்கு பாட்டு பாடிச்சே ஜராசா உன்னோட போது ஒன்னை விடாம சொல்லி வச்சேன் இளங்குயிலே இளமலையிலே. உன்னை எண்ணி கண்ணி மனோ ஓடுது பாரு தேசமெங்கும். ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போதுமே போது.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
நீங்க
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற,
ஆமாம்,
வர வேண்டும். நீங்க
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
ஒரு தாய் தன் மகனை ஈன்றெடுத்து தங்கத்தில் தொட்டில் கட்டி தேனும் பாலும் ஊட்டி பொன்னும் மணியும் என்னும் வைரங்களும் பூட்டி அன்பின் பிறப்பிடமாகவும் அற நெறியின் இருப்பிடமாகவும் கற்பின் திரு உருவமாகவும் கருணையின் வடிவமாகவும் மாசற்ற மாணிக்கமாகவும் தங்கத்தில் ஒரு குறை இருந்தாலும் தன்னுடைய மனையரங்கத்திலே எவ்வித குறையும் இல்லாமல் ஊருக்கு உழைக்கும் கரங்களாகவும் மக்களுக்கு தொட்டு சென்று நிலவிளக்கென்றால் அது பாரத தாய்.
அதெல்லாம் வெளியே வருவாங்க, உள்ளே போவாங்க, அது போயினே தான் இருக்கும். யூடியூப்பு நீ ஐடியில் போய் அப்படியே பாரு, லைவ் வரும் பாரு. சவுண்டு.
அப்படிப்பட்ட அந்த பாரதம் போல் பூமியில் ஒரு குடியாக விளங்க வேண்டிய இந்திய மலை சாரலில் பிறந்தவர்கள் நாங்கள்.
ஆமாம், இறங்கு ஏறு ஏறிக்கினே இருக்கும்.
நாங்களோ வெளிநாட்டுக்கு வந்திருக்கின்றோம் பட்டப்படிப்பை படிப்பதற்காக. நானும் என்னுடைய மாமன் மகள் மணிமேகலை வந்திருக்கின்றோம். என்னுடைய பெயரோ மணிவண்ணன்.
சவுண்டு பாரு, அதில் மறுபடியும் ரெக்கார்ட் ஆக போகுது டபுளாக.
இருந்தாலும் படிப்பு முடித்து விட்டது. எப்பொழுது என்னுடைய விந்தியமலை சாலைக்கு செல்ல வேண்டும். அதுக்கு முன்பதாக என்னுடைய மாமன் மகள் மணிமேகலை எங்கத்தான் இருக்கான்னு தெரியல. மணிமேகலை
என்னடி ஆச்சு?
ஏடி நான் வந்ததே இல்லையோ, என்னை பார்த்து அந்த சின்ன பையன் கண்ணடிக்கிறாண்டி.
என்னடி வந்தியோ? ஐயோ என்னடி
ஏண்டி அவனாச்சும் பரவாயில்ல, என்னை பார்த்து கண்ணு அடிச்சா.
கண்ணுதான் அடிச்சா?
அவனுக்கு பக்கத்துல இன்னொரு பையன் இருக்கானே, என்ன பார்த்து என்ன பார்த்து கை காட்டுறாடி.
ஆமாண்டி. என்னடி சொல்ற? கை காட்டுறானா?
ஏண்டி அது மட்டும் இல்லடி, என்னை பார்த்தா என்ன எப்படி வர சொல்றாடி?
என்ன உன்னை பார்த்தா சொன்னா அழகா இருக்கல்ல?
ஆமாண்டி, இருந்தாலும் அவளை அவ நான் ஏத்துக்க மாட்டேன்டி.
ஏத்துக்க மாட்டேன்.
ஏன் தெரியுமா?
ஏன்?
எனக்கு ஏத்த ஜோடி அவன் கிடையாதுடி.
யாரு?
எனக்கு ஏத்த ஆள் யார் தெரியுமா?
யாருடி?
அந்த தாத்தா தாடி. ஏண்டி எங்க இருவருக்கும் இப்படி காலை அஞ்சு மணிக்கு திருமணம், அனைவரும் வந்திருக்கு.
என்ன திருமணம் வந்துடுண்டி.
சும்மா வரதுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வாங்க.
கருவாடு வாங்கி
அப்படியா?
நெத்தியிலே வட்டம் போட்டு வச்சுக்கிட்டு இஷ்டப்பட்டு அரவா அரரரரரரரரரர, வை வை கட்டழகு பெட்டகமே கட்டி வச்ச ரத்தினமே. அரவா அரரரரரரரரர, வை வை வை.
நீங்களா வீட்டுக்கு போங்கடி.
ஏண்டி உனக்காக
எனக்காக என்னுடைய காதலர் பயமிடுவதை காத்துக்கிட்டு இருப்பாரு.
அப்படியா?
நான் அவரை பார்த்து தான் வருவேன்.
ஏண்டி சொல்லுடி.
ஏடி போகும்போது பார்த்தபடி கிணறு உடுக்க வீட்டு செத்துட்டு போறடி.
சொட்டும் தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பாவைகள்.
ஆமா,
ஒருவர் மீது ஒருவர் தாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடுங்கள் இன்னும் மன்ன
ஒருவர் மீது ஒருவர் தாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆமாங்க.
ஒருவர் மீது ஒருவர் தாய்ந்து ஓடம் போலே
என்னங்க?
நாம் இருவரும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர்கள்.
உண்மைதாங்க.
இருந்தாலும் இடைப்பட்டு நம்மளை படிக்க வைத்திருக்கின்றார்கள்.
ஆமா,
படிப்பு முடித்து விட்டது. நம்முடைய இந்த பெரிய மலை சாவலுக்கு செல்ல வேண்டும். நம்முடைய பெற்றோரை பார்க்க வேண்டும்.
உண்மைதாங்க.
ஆமாம், புறப்படுவோமா?
ஆகட்டுங்க.
வந்து அடைந்து விட்டோம்.
ஆமாங்க,
அதோ பார்த்தா ஒரு அம்மன் ஆலயம். அந்த அம்மன் ஆலயத்தை சென்று அம்மனை வணங்கிவிட்டு பிறகு இல்லத்தை செல்லலாமா?
ஆகட்டுங்க.
வரமளித்து உலகமெல்லாம் ஆட வைக்க வந்தவளே,
காத்திடுவாள் கருமாரி.
மாரியம்மா, மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, நேரினிலே நீ இருக்கும் கோயிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு கோரோவரம் யாவும் தந்தருள்வா என்று அன்பர் திரு கூட்டமெல்லாம் இங்கு மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து வந்தால் மனமும் மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. வருவார் தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதா. உன்னை வணங்குகின்ற மனதில் என்றும் இன்பம் பெருகுதா.
ஏ மணிமேகலை, வாங்க.
என்னங்க?
அம்மன் ஆலயத்துக்கு வந்தோம்.
ஆமாங்க,
அம்மன் கருவறையில் இருக்கும் அம்மனை வணங்கி விட்டோம். இருந்தாலும் அம்மன் கருவறையில் அர்ச்சகர் கிடையாது. ஆனால் இதை பார்த்தாயா, ஒரு வேப்ப மர வேப்ப மரம் இருக்கின்றது. அதன் அடியிலே ஒரு கற்சிலை இருக்கின்றது.
உண்மைதாங்க.
இந்த வேப்ப மரத்திற்கும் அந்த கற்சிலைக்கும் அந்த அர்ச்சகர் ஆராதனை செய்து கொண்டிருக்கின்றார். சென்று என்னவென்று கேட்கலாமா?
ஆமாங்க, தெரியவில்லையே, வாங்க கேட்கலாம்.
சுவாமி, எங்களை வாழ்த்துங்கள் சுவாமி.
சாமி, எங்கள் மன்னர் வாழ்த்துங்க சாமி, வாழ்த்துங்க.
இன்று முதல் என்று நலமாக இருக்க வேண்டும்.
சுவாமி, அம்மன் ஆலயத்துக்கு வந்தோம், கருவறைக்குள் சென்றோம், அம்மனை வணங்கினோம்.
சரி,
ஆனால் அங்கே நீங்கள் கிடையாது.
உண்மைதான்
ஆனால் இங்கே தனியே இந்த ஆலயத்தின் அருகிலே ஒரு வேப்ப மரம் இருக்கின்றது. இதன் அருகிலே ஒரு கற்சிலை இருக்கின்றது. இந்த வேப்ப மரத்துக்கும் கற்சிலைக்கும் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கின்றீர்களே, என்ன காரணம் சுவாமி?
உண்மைதான். காரணம் என்ன தெரியுமா?
சுவாமி, நாங்கள் எதிராளத்தில் இருக்கிறோம்.
என்ன? சரி,
ஆனால் இது போல் தெளிவிட்டு வைத்து நாங்கள் பார்த்ததே கிடையாது சுவாமி. இதற்கு என்ன காரணம்?
பார்த்ததே கிடையாதா? விந்தியமலை சாரிகளே விதண்டாசுரன் அரக்கனாகப்பட்டவன் தான் இங்கு ஒரு கச்சிலையாக காட்சியளிக்கின்றார். காரணம்
விந்தியமலை சாலை இருக்க வேண்டிய வெகண்டா சோழன் எப்பொழுது இங்கே?
கச்சிலையாக காட்சி காரணம் என்ன தெரியுமா?
கற்சிலையாக இருக்கின்றார் இருக்கின்றார்.
அதர்மமாகப்பட்டது கட்சியிலேயே காட்சியளிக்கிறது, தர்மமாகப்பட்டது வேம்பு மரமாக காட்சியளிக்கிறது.
அந்த வெங்கடாசுரனின் மனைவி இப்பொழுது வேம்பு மரமாக இருக்கின்றார்கள்.
ஆமா, வீரவல்லியாகப்பட்டால் வேம்பு செடியாக இருக்கிறார்.
வீரவல்லியாகப்பட்டவர்கள் வேம்பு மரமாக இருக்கின்றார்கள்.
இதன் கதையை நான் கூற வேண்டும் என்றால் ம்
சுவாமி, ஆமாம், இந்த வேம்பு மரம் வீரவள்ளி வெகண்டாசுரன் இந்த கற்சிலை எதற்காக இந்த கற்சிலையும் இந்த வேம்பு மரமும் இந்த ஆலயத்துக்குள் நிறுவப்பட்டது?
என்ன உண்மைதான், உண்மைதான்.
எனக்கு விளக்கம் தேவை சுவாமி.
இந்த விளக்கத்தை கூற வேண்டும் என்றால் நான் கூறிக்கொண்டே புறப்படுகிறேன், பின்தொடர்ந்தே வாருங்கள்.
அப்படியா?
ஆண்டொரு நாள்.